கடலோர பாதுகாப்பு படையை விட மீனவன் தாங்க பாதுகாப்பு கொடுக்குறான். இன்னைக்கு கடலோர பகுதியில் ஒரே ஒரு தீவிரவாதி உள்ள ஊடுருவ விடுறான்னா ஒரு குப்பத்து ஜனங்க யாராச்சும் விடுறாங்களா? எப்படி அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு தராங்க? பணம் வாங்காம அரசாங்கத்துக்கு டிஃபென்ஸ் பண்றாங்க, பாதுகாப்பு தராங்க. அப்படிப்பட்ட மீனவ சமுதாயத்தை அழிக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் அதிகாரத்தில் இருக்க கார்பரேட் கம்பெனிகளை முக்கியத்துவம் கொடுத்து இந்த மீனவர் கொலவலையை நசுக்கிறாங்க ஐயா. இதுக்கு முடிவே இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம், முடிவுனா பப்ளிக் தொண்டு நிறுவனத்திலிருந்து இந்த மாதிரி ஒரு நல்ல வெளியே கொண்டு வரக்கூடிய மீடியாவிலேருந்து எல்லாமே முன்ன வந்து இதை வெளிப்படுத்தணும். எங்களுக்கு வந்து என்னன்னா முழுமையான விசாரணை தேவை, விசாரணை குழு வேணும். மெயினாக இதுக்கான விசாரணை குழு மெயினாக வேணும். இந்த விசாரணை குழு வச்சு அந்த விசாரணை குழு மூலமாக எங்களுக்கு வந்து பாதிப்புக்கான உண்டான பலன் அளிக்கணும். எங்களுக்கு பாதிப்புக்கு உண்டான தொகையை எங்களுக்கு கொடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துக்கு அரசாங்கமோ தொண்டு நிறுவனங்களோ உதவி செய்யணும். ஏன்னா நாங்கள் ரொம்ப பின்னடைஞ்சு போயிருக்கோம். எல்லாம் சொல்கிறாங்க மலைவாழ் மக்களை விட மோசமான நிலைமைக்கு நாங்கள் இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கோம். மலைவாழ் மக்களை விட மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இப்போதான் கொஞ்சம் ஸ்டேஜ் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போதான் பள்ளிக்கூடம் தனியார் பள்ளிக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கோம். இப்போ திருப்பியும் 10 ஆண்டுகளுக்கு பின்னாடி போயிட்டோம். திருப்பியும் 10 ஆண்டுகளுக்கு பின்பக்கமாக போயிட்டோம். எங்களுக்கு எல்லாம் இதுவரையிலும் தெரிஞ்சது எல்லாமே இந்த அரசாங்கமோ எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு கழிவுகளை இந்த மாதிரி மீனவர் பிழைக்கூடிய ஆறு, கொசத்தலை ஆறு, கடலில் கழிவுகள் கலக்காமல் தடுத்தாலே எங்களுக்கு போதும். எங்களுக்கு வாரி கொடுக்க தேவையில்லை, இலவசம் எதுவுமே தேவையில்லை ஐயா. எங்களுக்கு தேவையானது இந்த ஆறை சுத்தப்படுத்தி கொடுத்து கடலை சுத்தப்படுத்தி கொடுத்தாலே நாங்கள் ஏதோ கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டு எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சு எங்கள் வாழ்வாதாரத்தை தேடிப்போம். இதை கூட செய்ய முடியாமல் மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அதிகாரிங்க, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசியல்வாதிங்க மக்களுக்கு சேவை செய்யாமல் இந்த மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாம் துஷ்பிரயோகம் பண்ணி மக்களை அழித்து அவங்க வேலியே பயிர் மேயிற கதையாக நடந்துக்கிட்டு இருக்குது ஐயா. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணுங்க. எல்லாமே எங்களுக்கு விசாரணை குழு வைங்க. அதுக்கப்புறமா இது நடந்ததுக்கான இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறதுக்கு எந்தெந்த கம்பெனியில் வருஷத்துக்கு என்னென்ன கழிவுகளை வெளியேற்றுறீங்க, இதை மெயினாக ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணுறதுல அவங்க தனி குழு போட்டாலோ தனி அறிக்கையோ நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இது வரைக்கும் 100 தடவை போட்டிருப்பாங்க, 100 தடவை ஃபார்மாலிட்டிஸ் மீட்டிங் போட்டிருக்காங்க. எங்களை கூப்பிட்டு கலெக்டர் மீட்டிங், ஆர்டிஓ மீட்டிங், செக்ரட்டரியேட்டில் மீட்டிங், எல்லா மீட்டிங்கும் போட்டிருக்காங்க ஐயா. எந்த மீட்டிங்லேயும் எங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. எங்களில் முக்கியத்துவமாக கிராம நிர்வாகிங்க இருக்காங்க, சுற்று வட்டார கிராமத்தில் மீனவ கிராமத்தில். அந்த மீனவ கிராமத்தில் இருக்கிற மக்கள் மீனவ பிரதிநிதிகளை கூப்பிட்டு அந்த குழுங்களில் நியமிக்கணும். அதே மாதிரி பீஸ் மீட்டிங் போடணும். கலெக்டர் முன்னிலையில் செக்ரட்டரியேட்லேருந்து கலெக்டர் முன்னிலையில் வச்சு இந்த எல்லா நிறுவனத்தைங்களையும் வர வச்சு ஒரு மீட்டிங் போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஆய்வுக்குழு போடணும். இது போட்டு வருங்காலத்தில் இது தடுக்கணும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த பாதிப்புக்கு ஏற்ற இதை கொடுக்கணும். இதை மட்டும் செய்யணும். உண்மையாக இந்த இருக்கிற மீடியாவங்களும் சரி, தொண்டு நிறுவனங்களும் சரி, மற்ற சமூக சேவகர்களும் சேர்ந்து இந்த மீனவ மக்களை காப்பாற்றணும் ஐயா. கையெடுத்து உங்களை கும்பிட்றேன், காப்பாற்றுங்க ஐயா. நாங்கள் வாழ்வாதாரம் அழிச்சு ரொம்ப நொந்து போயிருக்கோம். இங்கே இல்லை, சுத்தமாக எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். எல்லாராலையுமே புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ஆதரவு யாருமே இல்லை. இருக்கிற அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுறாங்க, அரசியல் நோக்கத்தோடு செயல்படுறாங்க, பொது நலத்தோடு யாருமே செயல்படல.